அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் RAJKUMAR. இந்த வீடியோவில் தமிழ் குயிக் ரிவிஷன், தமிழ் பொற்கிழி தொடர், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், முந்தைய ஆண்டு வினாத்தாள், அதே போல லேட்டஸ்டா இருக்கக்கூடிய tnpsc கொஸ்டின் தமிழ் வினாக்கள் வந்து நம்ம பார்க்க போறோம். நீங்க தொண்ணூத்தைந்துக்கு மேல நீங்க மார்க் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த சீரீஸை வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வினாக்கள் நம்ம பார்க்க போறோம். ரெகுலரா உங்களுக்கு டெய்லி இருபது கொஸ்டின் அப்டேட் பண்ணிடுவோம். டென் மினிட்ஸ் ரொம்ப குயிக்காவே பார்க்க போறோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டீடைல்ஸ் நிறைய பேர் ப்ரீவியஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதே போல நம்ம எப்படி எப்பவுமே எல்லா வீடியோக்குள்ளேயும் நிறைய டேட்டா உங்களுக்கு ரிலேட் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவோமோ அதே போல தான் இந்த லைவும் இருக்க போகுது. ஸோ குயிக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாற்பது வினாக்கள் பார்த்துருப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நாற்பது வினாக்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ ஜெயிலர் எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்க்கக்கூடியது கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்று. சரியா? உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம். ஓகே, சரியா? கொஸ்டின் நம்பர் நாற்பது வரையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எழுதி வைக்கிறவங்க எத்தனை பாயிண்ட்ஸ் நம்ம சொல்றோம் அப்படின்றத முடிஞ்சா வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. கடைசியில் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரியா? பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? என்ன கேள்வி? பத்து பாட்டுல ரொம்ப கம்மியான அடிகள் இருக்கக்கூடிய நூல் எது? இதுதான் கேள்வி. சரியா? சோ என்னென்ன கொடுத்துருக்காங்க? பத்து பாட்டு நூல்கள் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுல போயிட்டு வேற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிடக்கூடாது. சரியா? பத்து பாட்டு நூல்கள் தான் எல்லாமே. சோ எந்த நூல் வந்து குறைந்த அடிகள் கொண்டது? முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டுல எத்தனை அடிகள் இருக்கு? நூத்தி மூன்று அடிகள் இருக்கு. இதே கேள்வியை மாத்தி கேட்டாங்கன்னா எப்படி கேட்கலாம்? பத்து பாட்டு நூல்கள்லயே ரொம்ப அதிகமான அடிகள் கொண்ட நூல் எதுன்னு கேட்பாங்க. மதுரை காஞ்சி. அது எத்தனை அடின்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சோ குறைந்த அடின்னு கேட்கும்போது முல்லைப்பாட்டு நூத்தி மூணு அடிகள். யாரு வந்து? நப்பூதனார். அதே போல மற்ற நூல்களுக்கு நம்ம படிக்கணும். ஸோ சிலபஸ் வைஸ் படிக்கும்போது கண்டிப்பா இதை கவர் பண்ணியிருப்பீங்க. சரியா? மதுரை காஞ்சி தான் ரொம்ப அதிகமான அடிகளை கொண்டது. சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும். கம்பராமாயணத்துல குகப்படலத்துக்கு இன்னொரு பேர் என்ன? வேற ஒண்ணும் இல்லை. சரியா? என்ன படலம்? கங்கை படலம். இதே கம்பராமாயணத்துல முதல் படலம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆற்று படலம். சரியா? இதே கம்பராமாயணத்துல கடைசி படலம் எதுன்னு கேட்டாங்கன்னா விடை கொடுத்த படலம். சரியா? இதே கம்பராமாயணத்துல முதல் காண்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாத்துலயுமே கேட்பாங்க. திருவிளையாடல் புராணமா இருக்கலாம், கம்பராமாயணமா இருக்கலாம். சோ இந்த மாதிரி தகவல்களை தான் நமக்கு கொஸ்டினா கேட்பாங்க. கம்பராமாயணத்துல முதல் படலம் ஆற்று படலம், இறுதி படலம் விடை கொடுத்த படலம். சரியா? அடுத்து பாருங்க, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான். என்னது? கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொன்னது யாருன்றதான் கேள்வி. அப்படி சொன்னது பாரதியார். நீங்க தப்பு பண்ணுவீங்கன்றதுக்காகவே பாரதிதாசன் கொடுத்திருக்காங்க. சரியா? இதே போல இங்க பாருங்க, வ உ சி ஐயர் கொடுத்திருக்காங்க இல்லையா? நான் எக்ஸ்ட்ரா டீடைல்ஸ் சொல்லும் போது கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். வ உ சி ஐயர் என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. கம்பராமாயணம் கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொன்னது பாரதியார். அதே வ உ சி ஐயர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கம்பராமாயணம் எது மூலநூல்?
அவருடைய வால்மீகி ராமாயணம் தான் மூல நூல் நமக்கு கம்பராமாயணத்துக்கு. சரியா? அதை விட சுவை மிக்கதா இருக்கு எது? கம்பராமாயணம். வால்மீகி எழுதிய ராமாயணத்தை விஞ்சும் அளவு மிக சுவை உடையது கம்பர் எழுதிய கம்பராமாயணம் அப்படின்ற ஒரு தகவலை யார் சொன்னது? வாவேசு ஐயர். ஒருவேளை அந்த மேற்கோள் கொடுத்தாங்கன்னா அது யாரு வந்து? வாவேசு ஐயர். சரியா? சோ கம்பர் தான் ரொம்ப சிறப்பா எழுதிருக்கா, ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கா ஐயர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. சும்மா ஷார்ட்கட்காக சொல்றேன். சரியா? கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கக்கூடிய காண்டம் எது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. கம்பராமாயணத்துல அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கக்கூடிய காண்டம் எது அப்படின்றதுதான் கேள்வி. யுத்த காண்டமா சுந்தர காண்டமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அனுமனை பத்தி சொல்லக்கூடியது எந்த காண்டம்? சுந்தர காண்டம். சரியா? இதுல இருந்து தப்பு பண்ணவே கூடாது. சரியா? இதே கடைசி காண்டம் எதுன்னு கேட்பாங்க, எது முதல் காண்டம் எதுன்னு கேட்பாங்க. இது இல்லாம உத்தர காண்டம்னு ஒரு காண்டம் இருக்கு. சரியா? கம்பர் எழுதாதது உத்தர காண்டத்தை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க, ஒட்டக்கூத்தர். சரியா? சோ அனுமனை பற்றி சொல்லக்கூடிய காண்டம் எதுன்னு கேட்டாலும் சுந்தர காண்டம். ஓகே, சோ கொஸ்டின் நம்பர் எது வரையும் பார்த்தோம்? நாற்பத்தி நான்கு. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி. சரியா? ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? எந்த நூல்? ஏலாதின்னு சொல்லிட்டாங்க. ஏலாதி மருந்து வகையை சார்ந்தது. சரியா? அது இல்லாம உள்ள வந்து ஒரு பாக்குறதை தாண்டி என்ன பதினெண்டு கீழ்கணக்கா, ஐம்பெருங்காப்பியமா, ஐஞ்சிருங்காப்பியமா, பதினெண்டு மேற்கணக்கா, இந்த டைப்ல கண்டிப்பா கொஸ்டின் இருக்கும் அப்படின்றத நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம். சரியா? சோ ரொம்ப சிம்பிளா கேட்டு போயிட்டாங்க. ஏலாதின்றது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. சரியா? திருக்குறள் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. நாலடியார் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. நான்மணிக்கடிகை பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. அப்ப பதினெண்டு மேல் கணக்கு என்ன சார் சொல்லலாம்? நம்ம படிக்கக்கூடிய புறநானூறு சொல்லலாம், கலித்தொகை சொல்லலாம், பத்து பாட்டுல நம்ம பார்க்கக்கூடிய எல்லா நூலுமே சொல்லலாம், எட்டு தொழில் வரக்கூடிய எல்லா நூலுமே பதினெண்டு மேல் கணக்குல சொல்லலாம். சரியா? மருந்து பயிர்கள் இங்க பாருங்க, இங்க படிக்கிறீங்களா? அது ரிலேட்டடா அப்படியே இன்னொரு கேள்வி. மருந்து பயிர்கள் அமைந்த இரு நூல்கள். மும்மருந்துன்னு சொல்லி மூணு நூலை சொல்லுவோம். சரியா? மருந்து பெயர்ல இருக்கக்கூடிய இங்க ரெண்டு நூல் கொடுத்திருக்காங்க, திரிகடுகம், ஏலாதி. இது இல்லாம இன்னொரு நூல் இருக்கு, அதுவும் மருந்து பெயரால் அமைந்த நூல் தான். எது? ஞாபகம் இருந்தா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரியா? நானுமே அடுத்த வீடியோ சொல்றேன். சரியா? மும்மருந்துன்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்லை, சிறுபஞ்ச மூலம் தான். சரியா? சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் யாரு? காரியாசான். சரியா? அடுத்து பாருங்க, மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த பாடல் இடம்பெற்ற நூல் எதுன்றதுதான் கேள்வி. படிக்கும் போது ரெண்டு டேட்டாவும் தெளிவா படிக்கணும். எந்த நூலுன்றதும் படிக்கணும், யார் ஆசிரியர் அப்படின்றதும் படிக்கணும். சரியா? எந்த நூல்? மூதுரை. சரியா? மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை. சரியா? மன்னனும் மாசற கற்றோனும் பாடல் வரி படிக்கிறோம் இல்லையா? அதுதான். இதே இந்த பாடல் வரி யார் சொன்னதுன்னு கேட்டாங்கன்னா யாரு? ஔவையார். சரியா?
மன்னனை விட மன்னனுக்கு எங்க போனாலும் சிறப்பு இருக்குமா? ஆனா படிச்சு படிச்சவங்களுக்கு எங்க போனாலும் சிறப்பு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, அவ்வளவுதான். சரியா? தப்பு பண்ணிடாதீங்க. மூதுரை. சரியா? பழமொழி மாதிரி இருக்குது, பழமொழி நானூறுன்னு போட்டுறாதீங்க. சரியா? மூத்தோர் சொல்லும் அறிவுரை, அதுதான் மூதுரை. அதுவும் கேள்வியா கேட்டிருக்காங்க. சரியா? அடுத்து திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? வீரமாமுனிவர். உங்களுக்கு லத்தீன் மொழின்னு கேட்டாங்கன்னா வீரமாமுனிவர், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜியுபோ. சரியா? சோ ஆங்கிலம் யாருன்னு கேட்கலாம், அதே போல லத்தீன் யார் அப்படின்னு கேட்கலாம். இதே பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்தவரும் இருக்காரு. சரியா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க பிரெஞ்சு மொழி. சரியா? அடுத்து பெரியாரை பேணி தமரா குழல், இதுல தமர் என்பதன் பொருள் என்ன? பெரியாரை பேணி தமரா குழல், இதுல தமர் அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன? துணை. இது எந்த நூலுன்னு தெரியுமா? பெரியாரை பேணி தமரா குழல் அப்படின்றது. சரியா? இது திருக்குறள், வேற ஒண்ணும் இல்ல. சரியா? யார் எழுதுன்னு கேட்டாங்கன்னா திருவள்ளுவர். பாருங்க, கிடைத்தவற்றுள் அரியவற்றுள் எல்லாம் அரிது, அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. அரியவற்றுள் எல்லாம் அரியவை பெரியாரை போற்றி தமரா குழல், அதுதான் திருக்குறள். அதுக்கான பொருளும் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? கிடைத்தவர்க்கு அரிய பேறுகளில் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது எது? எது பெரும் பேருன்னு இப்பதானே பார்த்தோம். ரெண்டும் ஒரே டேட்டா, ஒரே ஏரியா. அந்த ஒரு திருக்குறள் படிச்சுதான் ரெண்டு கேள்வி, மூணு மார்க். பெரியாரை துணை குழல், பேணி தமரா குழல் அப்படின்னா என்னன்னு கேட்டுட்டாங்க. சரியா? அதே அந்த திருக்குறளுக்கான பொருளை வச்சும் கேள்வி கேட்டாங்க. சரியா? அடுத்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எதுன்றது கேள்வி. இந்தியாவில் தொடங்கப்பட்ட பொது நூலகம் எது? திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய மைய நூலகம். சரியா? நடுவன் நூலகம். சரியா? திருவனந்தபுரம் நடுவன் நூலகம். இதே நமக்கு சரஸ்வதி மகால் நூலகம் என்னது? ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சரஸ்வதி மகால் நூலகம். அதே போல இங்க வெளியிடக்கூடிய எல்லா நூலுடைய ஒரு பிரதி எங்க போய் சேவ் ஆகும், எங்க போய் வைக்கிறோம்? கன்னிமாரா நூலகம். சரியா? சோ இந்த மாதிரி ஒவ்வொரு நூலகத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அடுத்து வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு வேண்டும். அடிப்படை தேவைகள் சொல்றோம் இல்லையா, உண்டு உறையுள். சோ அது போல அடிப்படை தேவைகள்ல ரொம்ப முக்கியமானது எது? புத்தகம் வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்றதான் கேள்வி. சொன்னது யாரு? அறிஞர் அண்ணா. சரியா? பேரறிஞர் அண்ணா. இதே நூலகவியல் தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா அரங்கநாதன். சரியா? சோ இந்த மாதிரி கேள்வி, அதே நூல் சம்பந்தமான கேள்வி. சரியா? புத்தகசாலை, அதுக்கு முன்னாடி லைப்ரரி சம்பந்தமா கேட்டிருக்காங்க. சரியா? நூலகங்கள் சம்பந்தமா கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, சமரச சன்மார்க்க நெறியை வகுத்தவர் யார்? யாரு? ராமலிங்க அடிகள், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், குமரகுருபரர். கண்டிப்பா யாரு? ராமலிங்க அடிகள். வள்ளலார்னு கொடுக்கலாம், ராமலிங்க அடிகள் அப்படின்னு கொடுக்கலாம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் கொடுக்கலாம், வடலூர் தர்மசாலை நிறுவியார் அது கேட்கலாம். சரியா? இந்த மாதிரி டேட்டா சொல்லிட்டே போலாம். சரியா? ஒருத்தரை பத்தி படிக்கும்போது ரொம்ப டீட்டெயில்டா படிச்சா ரொம்ப ஈஸியா இருக்கும். சரியா? இதே உங்களுக்கு குமரகுருபரரை பத்தி கேட்டாங்க அப்படின்னு என்ன பண்ணலாம்? காசில போய் மடம் நிறுவி தமிழ் வளர்த்திருப்பாரு. சரியா? சோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? அதே போல ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சிஷ்யர் தான் யாரு? விவேகானந்தர். சரியா? சோ ரிலேட் பண்ணி படிச்சுன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். புதுநெறி கண்ட புலவர்னு போன வீடியோல சொன்னோமா, யாரு? வள்ளலார். எல்லாம் சிலபஸ்க்குள்ள தான் இருக்கு. சிலபஸ் டாபிக்கே விடாம படிங்க. சரியா? புதுநெறி கண்ட புலவர்னு யாரு சொன்னாங்க? வள்ளலார சொன்னாங்க. யார் சொன்னது? பாரதியார் சொன்னது. சரியா? அடுத்து பாருங்க, மூலிகை நோய் அறிந்து பொறுத்துக்க. ஆவாரம் வாழைப்பூ வல்லாரை முடக்கத்தான் இலை. ஆவாரம் எது? சக்கரை தான் நம்ம ஆர்வமா சாப்பிடுவோம். சரியா? ஆவாரம் ஆர்வம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஆவாரம் சர்க்கரை நோய் இதெல்லாம் குணப்படுத்தும். சரியா? வர சரியா? மூலிகை நோய் அறிந்து பொறுத்துக்க. அப்ப ரெண்டு ஆவாரம் சர்க்கரை நோய்க்கு தேவையானது. சரியா? அடுத்து வாழைப்பூ என்ன பண்ணுவோம்? வாழ்றது என்ன தேவை? வயிறு தான் தேவை. வயிறு இருந்தா தான் வாழ முடியும். சரியா? சாப்பிட்டா தான் வாழ முடியும். அதுக்காக சொல்றேன். வாழை, அத வாழைன்றது அங்க, நான் சொல்றது வாழை. சரியா? வாழ்தல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வாழ்தல் சொல்றேன். ஷார்ட்கட்காக சொல்றேன். வாழைப்பூவை நம்ம வாழ்னா நமக்கு என்ன வேணும்? வாழைப்பூ வேணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? வயிற்று புண் வாழை, வயிற்று புண்ணை சரி பண்ணும் வாழைப்பூ சாப்பிடுங்க. சரியா? அடுத்து வல்லாரை, இது உங்களுக்கு தெரியும். வல்லாரை நினைவாற்றல். சின்ன வயசுல சாப்பிட்டுருப்பீங்கல்ல, வல்லாரை மிட்டாய் சாப்பிட்டா என்ன ஆகும்? நினைவாற்றல் அதிகமாகும். அப்படியே எக்ஸாம் போய் எல்லா மார்க்கும் வாங்கிடலாம் இல்லையா? அடுத்து முடக்கத்தான் இலை. முடக்கத்தான் இலை மூட்டு வலிக்கு சரியானது. அப்ப ஆவாரம் சர்க்கரை நோய், அதே போல வாழைப்பூ வயிற்று புண், அதே போல வல்லாரை எதுக்கு? நினைவாற்றலுக்கு, முடக்கத்தான் இலை மூட்டு வலிக்கு. சரியா? புரிஞ்சதா? அடுத்து பாருங்க, ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நினைவை தனது புதுக்கவிதையில் பிடித்து காட்டியவர், படம் பிடித்து காட்டியவர் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. நான் ஃபுல்லா ஜூம் பண்ணதால உங்களுக்கு அப்படி தருது. சரியா? படம் பிடித்து காட்டியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினார்? ஆலாபனை அப்படின்ற நூலுக்கு. சரியா? அதையும் கேட்பாங்க. சரியா? அவருக்கான சிறப்பு பெயர் என்ன? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். தப்பு பண்ணிடாதீங்க. அப்துல் ரஹ்மான், அதே போல மேத்தா, இன்குலாப், இவங்க பேர்லாம் கன்ஃபியூஸ் பண்ணாம ஆன்சர் பண்ணுங்க. சரியா? ஏன்னா புது கவிஞர்கள் அப்படின்னு வரும்போது இது இல்லாம பேர் நூல் பேர் கொடுத்து கேட்கும் போதும் தப்பு பண்ணிடாதீங்க. சரியா? சோ அப்துல் ரஹ்மான் ஆலாபனை. இதே மேத்தா கேட்டா ஆகாயத்திற்கு அடுத்த வீடு. சரியா? இதே உங்களுக்கு வணக்கம் வள்ளுவக அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். சரியா? இரா மீனாட்சி என்ன நூல் கேட்பாங்க? கொடி விளக்கு அப்படின்னு கேட்பாங்க. சரியா? இரா மீனாட்சியுடைய முக்கியமான நூல் கொடி விளக்கு அப்படின்னு கேட்பாங்க. சரியா? அடுத்து முசிறி துறைமுகப்பட்டினத்தில் பந்தர் அப்படின்னு பெயரிடப்பட்ட இடம் எது? எந்த துறைமுகம்? முசிறி அப்படின்னு சொல்லிட்டாங்க. முசிறி எங்க இருக்குன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. முசிறி துறைமுகப்பட்டினத்தில் ஹிஸ்டரியும் படிப்பீங்க. பந்தர் அப்படின்னு பெயரிடப்பட்ட இடம் அரேபியர் வணிகம் செய்த இடம். சரியா? ரொம்ப லைனாவே கொடுத்திருப்பாங்க. சரியா? புக்லயே இருக்கும் அது. சரியா? அடுத்த கேள்வி பாருங்க.
தோவாலை, அய்யலூர், ஈரோடு, நாகப்பட்டினம். சரியா? இதெல்லாம் வந்து பொருத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. சந்தை சம்பந்தமானது. இது உங்களுக்கு நீங்க படிக்கல அப்படின்னா கூட தமிழை பொறுத்தவரை இந்த மாதிரி டேட்டா உங்களுக்கு கிடைக்கும், யூனிட் எயிட்லையும் கிடைக்கும். சரியா? நீங்க படிக்கல அப்படின்னாலும் தெரிஞ்சதை வச்சு கூட நீங்க ஆன்சர் பண்ணலாம். ஈரோடு உங்களுக்கு என்ன தெரியும்? ஜவுளி சந்தை, அதுதான் கரெக்ட். சரியா? ஈரோடு ஜவுளி சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை, அய்யலூர் எதுக்கு வரும்? பூச்சந்தை. அதே போல சாரி தோவாலை, அய்யலூர் எது? ஆட்டுச்சந்தை. சரியா? தோவாலை அப்படின்றது பூச்சந்தை. சரியா? அய்யலூர்ன்றது ஆட்டுச்சந்தை, ஈரோடு ஜவுளி சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை. சரியா? Option C. So இதை வந்து பொறுத்துக்கள் கொடுத்துட்டாங்க, நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு கடந்து போகக்கூடாது. என்ன பண்ணும்? இதை தனியா கேட்டா என்ன பண்ணலாம்? இதே டேட்டாவே தனியா கேட்டாங்கன்னா எப்படி ஆன்சர் பண்ணுவீங்க? ஈரோடு எதுக்கு ஃபேமஸ் ஆனது? இதே போல உங்களுக்கு தமிழ்ல ஒரு லெசன் தனியா கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு ஊரும் எதுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? ஆயுத்த ஆடைகளுக்கெல்லாம் எந்த மாவட்டம் இருக்கு, அதே போல பூட்டுக்கெல்லாம் எந்த மாவட்டம் இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு டேட்டாவும் தனித்தனியா கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நமக்கு எக்ஸாமுக்கு முக்கியமானது. சரியா? அடுத்த கேள்வி இல்லையே, ஐம்பத்தி ஏழு, ஒரு நிமிஷம் நிறைய ஜூம் பண்ணட்டுமோ? எஸ், ஐம்பத்தி எட்டு. சரியா? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வாழ்ந்த காலம். சோ இது இயர் தான், ரொம்ப சிம்பிள். சரியா? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. சரியா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு, சாரி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு அப்படின்னா யார் ஞாபகம் வருவாங்க அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரையிலும் யார் வாழ்ந்தது? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். சரியா? அடுத்து சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் யார்? யார் சொன்னது? பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் அப்படின்னு சொன்னதும் யாரு? பாரதியார். சரியா? சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் அப்படின்னு சொன்னது பாரதியார். இதே வண்ணதாசன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு சிறு இசை. அவருக்கு இன்னொரு பேருன்னு கேட்டாங்கன்னா கல்யாஞ்சி. சரியா? புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, யாரு? பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன். சோ இதே போல பாடல் வரி கொடுத்து கேட்கலாம். சரியா? அடுத்து தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படக்கூடிய குழப்பம் கலைந்தவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. எழுத்து சீர்திருத்தம், எகர ஒகர எழு ரொம்ப சிம்பிளா எகர ஒகர எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யாருன்னு கேட்பாங்க. யாரு? வீரமாமுனிவர். இதே எழுதுறோம் இல்லையா, எழுதுல இப்படி அண்ணான்னு எழுதும் போது இப்படி எழுதுவோம். சரியா? சோ அந்த மாதிரி சுழிச்சு சுழிச்சு எழுதுறோம் இல்லையா, இது வந்து அச்சுல செய்யும் போது ரொம்ப சிரமமா இருந்தது. அந்த அச்சு கோர்ப்பதற்கான சிரமங்களை எழுத்து சீர்திருத்தம் மூலமாக சரி செய்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரியார். இது எல்லாமே நமக்கு லெசன்ல இருக்கிறது தான். சரியா? இது ரெண்டு டேட்டாவுமே லெசன்ல கொடுத்துருப்பாங்க. சரியா? சோ கொஸ்டின் நம்பர் நாற்பதுல இருந்து அறுபது வரையும் பார்த்துருக்கோம். ஏதாவது கொஸ்டின் பார்க்காம விட்டுமா? ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஏதாவது மிஸ் பண்ணிட்டுமா பாருங்க. ஏழாவதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது மட்டும் பார்த்தோம். எஸ், இதெல்லாம் பார்த்தோம். நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, எஸ் நாற்பத்தஞ்சு எல்லாமே கரெக்டாக தான் பார்த்துட்டோம். சரியா? ஸோ எல்லா கொஸ்டினுமே பார்த்துட்டோம். அதாவது கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்று வந்து அறுபது வரையும் இருக்கக்கூடிய வினாக்கள் பார்த்துருக்கோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் சொல்லியிருக்கேன். அதே போல் எப்படி வேற கொஸ்டின் கேட்கலாம், வேற ஏதாவது ஒரு ஆப்ஷனுக்கு இன்னும் வேற என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். சில டேட்டாவுக்கு உங்களுக்கு கீ பாயிண்ட்ஸ், அதாவது ஷார்ட்கட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரையும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டக்கு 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 டக்குன்னு நம்ம அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் பார்த்துட்டே இருக்கலாம். ரெகுலராக ஒரு வீடியோ வந்துடும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான். பார்த்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும், மைண்டில் நின்றோம். திரும்ப திரும்ப கொஸ்டின் பேப்பருக்கு தான் நம்ம ரெடி ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தா நம்ம கொஸ்டின் பேப்பரை தான் போய் எழுத போகிறோம். புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் போய் மனப்பாடம் பண்ணி எழுத போகிறதில்ல. ஸோ கொஸ்டின் பேப்பருக்கு ரெடி ஆகுங்க, நல்லா படிங்க. All the best. நீங்கள் tnpsc புதுசாக படிக்கிறீங்க, உங்களுக்கான வீடியோ கிளாஸஸ் இல்லை ஆன்லைன் டெஸ்ட் தமிழுக்குன்னு தனியாக, இல்லை ஃபுல் கோர்ஸ், இல்லை புக்ஸ் வேணும், இல்லை ஆஃப்லைன் கிளாஸஸ் வேணும், பிடிஎஃப் டெஸ்ட் பேச்சஸ் வேணும், இல்லை ஆஃப்லைனில் வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணணும், இல்லை டெஸ்ட் அட்டன் பண்ணணும், இல்லை ஸ்டடி ஆல் வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றியுடன் RajKUMAR. நன்றி, வணக்கம்.